Hi guys, welcome to my channel Jay's Pattikadu Cooking. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு Empty salna தான் பார்க்க போகிறோம். எப்போதுமே இட்லி தோசைக்கு பார்த்திங்கன்னா சட்னி சாம்பார் அப்படின்னு செய்கிறத விட இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சாங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டு இட்லி சாப்பிட்ற இடத்துல எட்டு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வில் ஒரு பேனை வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அந்த ஸ்பைசஸ் பட்டை, சோம்பு, கசகசாலாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அது கூட பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு சின்ன சின்ன துண்டு, ஒரு நாலு பீஸ் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்குவோம். ஒரு ஏழு எட்டு முந்திரியும் சேர்த்து அது கூட அரை கப் அளவுக்கு நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்குவோம். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக லோ ஃப்ளேமில் வதக்கிட்டு அந்த பேனை எடுத்து வச்சுட்டு அது ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே ஸ்டவ்வில் ஒரு குக்கரை வச்சுக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் ஒரு ரெ கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூட ரெண்டு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணது சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அது கூட பார்த்திங்கன்னா இந்த அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள் தேங்காய் பேஸ்ட்டு, அதை அதோடு சேர்த்து பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ரெண்டரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சால்னா வந்து ரொம்ப தண்ணியாகவே இருக்கணும். அதனால் தண்ணி கூட கூட கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ரெண்டு விசில் வந்தது இறக்கி பார்த்திங்கன்னா குக்கரை திறந்து பார்த்திங்கன்னா கம கமன்னு வாசம் அப்படியே வீடே மணக்கும். நம்ம வீடு மட்டுமல்ல, பக்கத்து வீட்டுக்கும் சேர்ந்து மணக்கும். இது கூட மதுரையில் சுடுற மாதிரி ஒரு கல் தோசையை சுட்டு சுட்டு சாப்பிட்டிங்கன்னா இந்த சால்னாவுக்கும் அந்த கல் தோசைக்கும் மதுரையிலே நீங்கள் போய் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கப்பா. அப்படியே நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கப்பா. நன்றி, வணக்கம்.